ஹலோ
ஹலோ
மச்சான், சனிக்கிழமை சாயங்காலம் ஆயிடுச்சுடா, சரக்கு வாங்கிட்ட வா.
ஏய் பேசாம இருடா. நீ போன் பண்ண அப்பயே நினைச்சேன், வேணாடா சாமி, நான் இனிமே அடிக்கிறது இல்லடா, விட்டுண்டா.
அது
அடிக்கிறது இல்லடா, விட்டுண்டா.
என்ன நீ கதை விட்டுட்டு இருக்க? டேய் விளையாடிட்டு இருக்கியா? கிளம்பி வாடா.
ஏய் மச்சி, நேற்று நைட்டு கனவுல கடவுள வந்தாரு.
ஆ
இனிமேல் நீ குடிக்காம இருந்தேன்னா உன் வாழ்க்கை சுபீட்சமா இருக்கும் அப்படின்னாரு. அதான் நேற்று நைட்ல இருந்து விட்டேன்.
நான் கோட்டரை கிட்ட போட்டுக்கிறியா? டேய் நீ காசு இல்ல சரக்கு வாங்கி கொடுனா கூட நான் வாங்கி கொடுத்துருவேன்.
இல்லடா விட்டேன்டா.
அந்த கடவுள் கனவுல வந்தாரு கதை விட்டாருன்ற கதையெல்லாம் வேணாம், ஒழுங்கு மாதிரியே கிளம்பி வா.
ஏய் வேணாம்னு சொல்றேன்ல, விட்றா.
மச்சான் நீ மட்டும் இப்போ வரலன்னு வச்சுக்க, கட்டிங்ல பால் டைல் ஊத்தி குத்தி செத்துருவான் மச்சான். நானு
பொறா சாமி, நேற்று கனவு கடவுளுக்கு ஒத்த விளக்கு திரும்ப வேற ஒன்று சொன்னாரு.
என்ன சொன்னாரு?
நீ ஏன் திருந்த நினைச்சாலும் ஒரு குடியார திருந்த விட மாட்டியான் அப்படின்னாரு. அதே தான் நடக்குது இப்ப. சின்ன பொறி வரேன்,
ஆ வா மச்சான்.
திருந்தே விட மாட்டாங்க.